மக்கள் எல்லாம் அங்கேயே போயிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி யமன் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த நஜ்ஜாசி மன்னனுக்கு திருப்திப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக கௌபத்துல்லாவை விட பெரிய ஒரு ஆலயத்தை கட்டுறான் அப்ரஹாம், அவருடைய படை தளபதி. கட்டிட்டு இனி மக்கள் இங்கே வருவாங்க அப்படின்றான். இதை கினானா கோத்திரத்தை சேர்ந்த ஒருத்தன், இது இவன் என்ன இப்படி புதுசாக ஒரு கௌபாவை கட்டிக்கிறேன்னு ஆத்திரப்பட்டு என்ன செய்யான்னு சொன்னா அதில் போய் மலம் கழிச்சிட்டு வந்துட்டான். அதில் மலம் கழிச்சோன்னு ஒரு தெய்வீக சிந்தனை கொண்ட ஒரு பூர்வீக கட்டடமாக நாம் கட்டியிருக்கிறதுல மலம் கழிச்சிட்டானே அப்படின்னு சொல்லி இது யார் செஞ்சான்னா அரபியர்கள் தான் செஞ்சுட்டாங்க. இந்த கௌபத்துல்லாவுக்கு நிகராக நம்ம கட்டினோன்னா பொறாமையில் பண்ணிட்டாங்க அப்படின்றோடனே மன்ன அந்த படைத்தளபதி என்ன செய்கிறான்னு சொன்னால், நான் நஜ்ஜாசி மன்னனுக்கு கடிதம் போடுறான், நான் கௌபத்துல்லாவை உடைக்க போகிறேன், நீங்கள் எனக்கு அனுமதி தரணும் அப்படின்னு சொல்லி மஹ்மூத் என்கிற பெரிய ஒரு ஆணை இருந்துச்சு, பலம் பெரும் பெருத்த பெரிய ஆணை அவர்கிட்ட இருந்துச்சு. அந்த ஆணையை தரணும் நீங்கள் அப்படின்னா அந்த ஆணை இன்னும் சில ஆணை படைகளையும் எடுத்துக்கிட்டு அவன் என்ன செய்யறான்னு சொன்னா வாரான், கௌபத்துல்லாவை உடைக்கிறதுக்கு வந்துக்கிட்டு இருக்கிறான். வந்துட்டு இருக்கும்போது ரெண்டு இடத்துல ரெண்டு யுத்தம் நடந்து அதுல எல்லாம் வெற்றி கொண்டு வந்து இறங்குறான். வந்து இறங்கி கௌபத்துல்லாவுக்கு பக்கத்துலேயே ஒரு ஒரு இடத்துல முகாமிட்டு அந்த இடத்துல வெட்ட வெளியில மேய்ஞ்சிட்டு இருந்த அப்துல் முத்தலிபுடைய இருநூறு ஒட்டகத்தை பிடிச்சி அடைச்சிட்டான். இருநூறு ஒட்டகத்தை அடைச்சிட்டான். அடைச்சிட்டு ஒரு ஆளை பேச்சுவார்த்தைக்கு அனுப்புறான். கௌபத்துல்லாவை உடைக்க வந்திருக்கோம், உங்களோடு யுத்தம் செய்ய வரல, இங்க இருக்கிற மக்களை கொல்ல வரல, எங்களோட நோக்கம் கௌபாவை உடைக்கிற மட்டும்தான், பேசாம இருந்தா உடைச்சிட்டு போயிட்டுருவோம், சண்டைக்கண்டு வந்தா கொண்டுட்டு தான் உடைப்போம் அப்படிங்கிற ஒரு மெசேஜை கொடுக்குறான். கொடுத்தோன்னே அப்துல் முத்தலிபு வந்து என்ன செய்யறாரு, கௌபாவை உடைக்க வந்தீங்க உடைச்சிட்டு போட்டும் அப்படின்ட்டு இவர் என்ன செய்யறாருன்னா, நான் அவனை சந்திக்கிறதுக்கு எனக்கு அனுமதி எடுத்தாங்கிறாங்க. அப்போ அவரை கூட்டிக்கு வந்து கௌபாவினுடைய தளபதி, அதனுடைய தலைவர் அப்துல் முத்தலிப் வந்திருக்கிறாரு, உங்களோட பேச்சுவார்த்தை வைக்கணுமா அப்படின்னோடனே இவர் போறாரு. வரலாற்றில் என்ன எழுதிக்கிறாங்கன்னா, அப்துல் முத்தலிப் நபி அவர்களுடைய உமா அப்பா வாப்பட வாப்பா எப்படி இருப்பாருன்னு சொன்னா உயர்ந்த திடகாத்திரமான உடம்புள்ளவராக இருப்பாராம். அவரை பார்த்தாலே ஒரு பெரிய தளபதியாக இருக்கும். அவர் ஊர் தலைவர் வந்தோடனேய மேடையில் மேலே இருந்தவன் ஆபிரகாம் என்ன செய்தான்னு சொன்னா கீழே அப்படியே இறங்கி அவருக்கு சமனான சேர்ல அப்படியே உட்கார்ந்து பேச்சுவார்த்தையை தொடங்குறான். அவன் என்ன நினைச்சிட்டு வரான்டா, கௌபத்துல்லாவை உடைக்க வராங்க, உடைக்காதீங்கன்னு காலை விழுவாங்க, கெஞ்சுவாங்க, அதைத்தான் வாரான்னு நினச்சிக்கிட்டான். நினச்சிக்கிட்டு வந்து என்ன அப்படின்னோடனே, என்ற இருநூறு ஒட்டகத்தை நீங்கள் பிடிச்சி அடைச்சி வச்சுக்கிறீங்க, உடனடியாக அதை தரணுங்கிறாரு. அவர் ஆச்சரியப்பட்டு போறாரு, என்னடா இது, நான் பெரிய படையை எடுத்துக்கிட்டு ஆணையை கூட்டிக்கிட்டு பெரும் பட்டாளத்தோட வந்திருக்கிறேன், கௌபத்துல்லா உடைக்க வந்திருக்கேன், உங்களுக்கு ரோஷம் இல்லையா, உங்கள் கௌபாவை உடைக்க போகிறேன், அது சம்மந்தமாக பேச வரலையா அப்படிங்கிறார். அப்போ அவர் என்ன சொன்னார் தெரியுமா அப்துல் முத்தலிபு, ஒட்டகத்துக்கு எஜமான் நான், எந்த பொறுப்பில் இருக்கிறது ஒட்டகம், அதை கேட்டு வந்திருக்கிறேன். கஅபாவுக்கு எஜமான் அல்லாஹ், நீயும் அல்லாவும் போங்க, அல்லாஹ் உன்னை விட்டா உடைச்சிட்டு வா, எனக்கு இதுக்கும் சம்பந்தம் இல்லை, ஒட்டகத்தாகண்டாரு. ஒட்டகத்தை வாங்கினாரு, அவர் போயிட்டார். இதை எதுக்கு நான் சொல்றேன்னு சொன்னா, அல்லாஹ்வுல எவ்வளவு நம்பிக்கை வச்சிருந்திருக்கிறாங்க. அப்ப அல்லாஹ் முஷ்ரிக் என்று சொன்னவர்கள் எப்படி நம்பிக்கை வச்சிருந்தாங்கன்னு சொன்னா, கஅபத்துல்லாவை நீங்க உடைக்க முடியுமா, நெருங்க முடியுமா? அது அல்லாட, அல்லாவோட யுத்தம் செய்யலாமா? நீங்க ஏழு மணி நேரம் உடைங்க பார்ப்போம் அப்படி என்று அல்லாஹ்வுல நம்பிக்கை வச்சிருந்தாங்க. ஆனா அவங்க முஷ்ரிக்கு சிலையை வச்சுட்டு இருந்தாங்க. அவங்க தான் முஷ்ரிக்குகள். அப்ப இவன் படையெடுத்துட்டு போறான். போகும்போது அது பெரிய வரலாறு. கஅபத்துல்லாவினுடைய எல்லைக்கு போகும்போது யானை மாட்டேன்னுட்டு படுத்துட்டு, அதை எழுப்புறதுக்கு வாழை முறிக்கிறாங்க, ஈட்டியால குத்துறாங்க, அசைய மாட்டேன்டு. திருப்பி இந்த பக்கம் சொன்னா ஒசாரா வந்துச்சு. மறுபடி நிப்பாட்டி மொத்த கஅபத்துல்லா பக்கம் போனா அப்படியே படுத்துட்டு, அப்படி அவங்க கஅபத்துல்லாவை இடிக்கிறதுக்கு அந்த ஆணையை தண்டிச்சு முடிவெடுக்க முடியாம தவிக்கும் போது அபாபில் பறவை வருது. அந்த மக்காவாசிகள் என்ன செஞ்சாங்க தெரியுமா? ஆனைப்படையோட கௌபாவை உடைக்க வாரான்னு அவங்களோட ஈமான் எப்படி பவரா இருந்துச்சு தெரியுமா? தேன் கூட்டில் கல்லறிகிறாங்க. நான் சொல்றேன், தேன்குருவியில கூட்டில் கல்லறிகிறாங்க, இவங்களை விரட்ட போகுது என்று நாம நினைக்கிற மாதிரி கௌபாவை உடைக்க வந்திருக்கிறாங்க, அழிய போறாங்க. தள்ளி நின்று வேடிக்கை பார்க்கலாம், தள்ளி நின்று வேடிக்கை பார்க்கலாம் என்று கௌபாவினுடைய பலை சுத்தி இருக்கக்கூடிய மலைகள் மீது ஏறி நின்று என்ன நடக்குதுன்னு பார்க்குறாங்க. அவங்க நினைச்ச மாதிரி நடக்குது. அபாபில்ங்கிற பறவை, ஒவ்வொரு பறவைகளும் மூன்று கற்களை கொண்டு வந்தது. ரெண்டு கால ரெண்டு சொண்டுல ஒன்று மூணு. ஒவ்வொரு பறவைகளும் அந்த மூன்று கற்களை கொண்டாந்து விரட்டி விரட்டி அவங்க மேலே போட்டுச்சு. கல் சின்ன கல் தான், விழுந்தோடனே சப்பி துப்பப்பட்ட வைக்கல போல ஆனாங்க அப்படின்னு சொல்லி அலம் தர கைஃப ஃபஅல ரப்புக பி அஸ்ஹாபில் ஃபீல்ங்கிற அந்த அத்தியாயத்தில் நம்ம பார்க்குறோம். இதை எதுக்கு நான் சொல்றேன்னு சொன்னால், அல்லாவுக்கு இணை வைத்தல் என்பது என்ன அப்படின்னு சொன்னா, அல்லாவையே நிராகரிச்சுட்டு போறதில்லை, அது குஃப்ரு. அல்லாவையும் நம்பிட்டு அல்லாஹ் மாதிரி இவர் பார்ப்பார், இவர்கிட்ட நோய் நிவாரணம் தேடலாம், அவர்கிட்ட நம்ம உணவு தேடலாம், இவர் வந்து நோயை உயிரை காப்பாற்றுவார் என்று நாம நினைச்சிட்டோம்னு சொன்னா அவன் தான் முஷ்ரிக்கு. அல்லாஹ் பார்ப்பவன் நம்ம பார்க்குற மாதிரியா? அல்லாஹ் கேட்பவன் நாம கேட்குற மாதிரியா? அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லலாம், லைஸ கமிஸ்லிஹி ஷையுன், அல்லாஹ்வை போன்று என்றும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. இன்னஹு சமீஉன் பஸீர், அவன் பார்ப்பவன், அவன் கேட்பவன், அவன் பார்ப்பவன்ங்கிறான் அல்லாஹ். அப்போ கேட்பவன் அவனும் கேட்பான் தானே, நம்மள மாதிரி அல்லாஹ் கேட்பானா? நான் முழிச்சுக்கிட்டு இருந்தால் தான் கேட்க முடியும், எனக்கு தெரிஞ்ச பாஷையை தான் என்னால் கேட்க முடியும், நான் தள்ளி நின்றா கேட்க முடியாது. ஆனால் அல்லாஹ் நீங்கள் எப்படி கேட்டாலும் அல்லாஹ் கேட்பான், நீங்கள் மனசுக்குள்ளால துவா கேட்டாலும் அல்லாஹ் கேட்பான். இப்போ அல்லாஹ்வுக்கு இணை வைத்தல் என்றால் என்ன? இங்கே ஒருத்தன் கீழே விழப்போறான், யா முஹீதீன் அப்படிங்கிறான். பக்தாத்தில் ஈராக்கில் அடங்கப்பட்ட உயிரோடு இருந்தாலும் கேட்காது, அவர் மௌத்தா போய்த்தார். உயிரோடு இருந்தாலும் ஈராக் கேட்குமா?
கேட்காது. அவர் மௌத்தா போயிட்டார். மௌத்தா போனவர் கேட் காதுல விழுந்து அவரு கீழே விழுகிறதுக்கு இடையில ஒரு செகண்ட்ல உடனே வந்து தாங்கி பிடிச்சிடுவாரு அப்படி என்று நீங்க நினைச்சா அல்லாஹ்க்கு இணையாக்குறீங்களா இல்லையா? மொஹிதீன் அப்துல் காதிர் ஜீலானி இணையாக்குறீங்களா இல்லையா? அப்ப இன்றைக்கு இருக்கக்கூடிய மக்கள் பழைய ஜாஹிலிய காலம் திரும்பிட்டாங்க. அல்லாஹ்வை மட்டும் வணங்க வேண்டும் என்று சொல்லித்தான் ஒவ்வொரு நபிமார்களும் அனுப்பினாங்க, அனுப்பப்பட்டார்கள். நபியர்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னால் இருந்த நபிமார்களும் தூதர்களும் எப்படி அனுப்பப்பட்டாங்கண்டா, அல்லாஹ்வை மட்டும் மட்டும்தான் வணங்க. வஅபுதுல்லாஹ வஜ்தனிபு, நீங்க அல்லாஹ்வை மட்டுமே வணங்குங்க, மற்றது என்ன, அல்லாஹ் அல்லாமல் வணங்கப்படுவ எல்லாத்தையும் கைவிட்டு விடுங்க. வஜ்தனிபு தாகூத், இந்த தாகூத்துக்களை விட்டு விடுங்கள். அப்படித்தான் எல்லா தூதர்மார்களும் அனுப்பப்பட்டாங்க. இதைத்தான் பரம்பரை பரம்பரையாக ஒவ்வொரு மனிதர் சமுதாயம் பின்பற்றி வந்துச்சு. இறுதி தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் உறுதியாக அதைத்தான் சொன்னார், இறுதியாக அதைத்தான் சொன்னார். இன்னைக்கு அந்த காலம் அப்படியே மருகி பழையபடி என்ன செய்யப்படுதுன்னு சொன்னால், அல்லாஹ்வை வணங்குறோம், மகான்கள் பெரியார்கள்ட்டையும் போய் துவா கேட்கிறோம், அவர்கள் மூலம் நாங்கள் உதவி எதிர்பார்க்கப்படுகிறோம், இப்படி இருக்குது. இன்னைக்கு பார்க்கலாம், இலங்கை இந்தியா போன்ற நாடுகளில் என்ன செய்யப்படுதுன்னா மகான்கள் பெரியார்கள் என்று கபறுகளை கட்டுறாங்க, பச்சை கொடி ஏற்றுறாங்க, குத்து விளக்கு ஏற்றுறாங்க, தவாபு நடக்குது, அவங்கள்ட்ட போய் கண்ணில் ஒத்துறாங்க, அவங்கள்ட்ட போய் தேவைகளை கேட்குறாங்க, அவர்களிடம் உதவிகள் தேடப்படுகிறது. அதனால தான் நபிகள் நான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்னாங்க, ரப்பி லா தஜ்அல் கப்ரி வஸன யுஅபத். யா அல்லாஹ், சக்கராத்துடைய நிலையில் கேட்டார்கள், யா அல்லாஹ் என்னுடைய கபரை வணங்கப்படும் சிலையாக ஆக்காதே அப்படிங்கிறார். சக்கராத்துடைய நிலையில சொன்னார்கள், மக்களே உங்களுக்கு முன்னால் உள்ள சமுதாயம் சபிக்கப்பட்டது காரணம் என்ன தெரியுமா? நபிமார்கள் அடங்கப்பட்ட இடங்களில் பள்ளிவாசல்களை எடுத்துக்கொண்டார்கள், நீங்களும் அப்படி எடுத்துக்காதீங்க. நல்லடியார்கள் அடங்கப்பட்ட இடங்களில் பள்ளிவாசல்களை எடுக்காதீர்கள், நபிமார்கள் அடங்கப்பட்ட இடங்களில் பள்ளிவாசல்களை எடுக்காதீர்கள். கபூர் இருக்கிற பள்ளியில தொழக்கூடாதுங்கிறது அதுதான். இப்ப கபறுகள் இருக்குது, அந்த கபூர்ல பிரார்த்தனை நடக்குது, பெரிய பள்ளியா இருக்குது, ஒண்ணுக்கு போகலாம், தொலை போகல. மைய தொழுகைக்கு போகலாம். ஏன்னா மைய தொழுகிறது கபர்ஸ்தானத்திலையும் தொழலாம். அல்லாஹ்வை சுஜூதி செய்கிற இடம், அல்லாஹ்க்கு மாறு செய்கிற இடத்துல அல்லாஹ்க்கு சுஜூதி செய்ய முடியுமா? கபர் இருக்கிற பள்ளியில தொழலாமா? கூடாது. அல்லாஹ் மட்டும் வணங்கணும். ஒரு ஹதீஸ் நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரியும். சூரியன் உதிக்கும் நேரத்தில் தொழுவது தடை, சூரியன் உச்சியில் இருக்கும்போது தொழுவது தடை. ஏன் அது தடை? சூரியனை வணங்கக்கூடியவர்களுடைய நேரத்தில் அல்லாஹ்வை வணங்காதீங்க, நேரத்தில் கூட அல்லாஹ்வை வணங்காதீங்க என்றால் அல்லாஹ் அல்லாதவர்கள் வணங்கப்படும் இடத்தில் அல்லாஹ் வணங்கலாமா? அல்லாஹ் அல்லாதவர்களை வணங்கப்படும் இடம் என்றால் என்ன? ஃபீஸ் அவுலா அவுலியாப்பாவே, சின்ன மௌலா அண்ணாப்பாவே. இப்போ பள்ளிகள் இருக்குது, சின்ன மௌலா அண்ணாப்பா ஒரு பள்ளியில், ஃபீஸ் அவுலா அவுலியா ஒரு பள்ளியில், அந்த பள்ளியை கட்டி வச்சுட்டு இருக்கிறாங்க. இன்றைக்கு ஜும்மா முடிய பாருங்க, நீங்கள் பக்கத்தில் பைக் எடுத்து ஒரே மிரி மிரிச்சா பார்க்கலாம். ஜும்மா முடிய கபரை சுற்றி கொஞ்சம் பேர் கையேந்திக்கு நிற்பாங்க. சின்ன மௌலா அண்ணாப்பாவே பிள்ளைகளை பாவத்தை பண்ணி பிள்ளைய பா எக்ஸாம் எழுதுறான் பாஸ் ஆக்கிடு அப்படிங்கிறாங்க.